உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, சாத்தூர் அருகே உள்ள போத்தி ரெட்டிப்பட்டி கிராமத்தில் உள்ள கட்ட விநாயகர் கோவிலில் தீப்பற்றி செய்வோர் ஒவ்வொருவரும் தினமும் ஒரு தீக்குச்சி வீதம் கொளுத்தி வழிபாடு செய்வார். எரித்த குச்சியை வீட்டில் சேமித்து வைப்பார். விபத்து நேராமல் இந்த விநாயகர் துணை செய்வார் என்பது நம்பிக்கை. நன்னிலத்தின் அருகே உள்ள திரு பனையூர் என்ற சிவத்தலத்தில் எழுந்தருளிய இந்த கணபதியை வழிபட்டால் நீங்கள் இறங்கும் பெருஞ்செயலில் உங்களுக்கு துணையாய் இந்த கணபதி விளங்குவார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி பன்னிரெண்டாவது நாள். இன்றைய விசேஷம் நாக சதுர்த்தி விரதம், சதுர்த்தி விரதம், ஆடிபூரம் ஸ்ரீ வில்லிபுத்தார் ஆண்டாள் ரெங்கமன்னார் பெருந்தேரில் பவனி, நாகப்பட்டினம் நீலய நீலாயதாட்சி அம்மன் தேர், ஸ்ரீ ஆண்டாள் திரு நட்சத்திரம், சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை.
குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. திதி சதுர்த்தி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ரெண்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் இரவு எட்டு மணி வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவோணம் அவிட்டம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது. அப்படிப்பட்ட இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பெண்களுக்கு ராகு தசையில் திருமணம் நடந்தால் என்ன ஆகும்? ராகு தசை, ராகு புத்தி, ராகு அந்தரம் நடக்கும் காலங்களில் பெண்களுக்கு திருமணத்தை யோசித்து செய்ய வேண்டும். கபடமான உள்ளம் கொண்டவர் உங்கள் பெண்ணுக்கு வரனாய் வந்து சேருவார். பின்னாளில் அவர்களால் பெருந்தொல்லை ஏற்படும். ராகு தசை, ராகு புத்தி, ராகு அந்தரம் நடக்கும் காலங்களில் சம்பந்தி வீட்டுள் யாராவது ஒருவர் கரிய நிறம் கொண்டவர் வாழப்போகும் உங்கள் பெண்ணுக்கு தொல்லை கொடுப்பார். ராகு தசை ஆரம்பித்து ராகு புத்தி முடியும் வரை, அதாவது இரண்டு வருடம் எட்டு மாதம் பன்னிரண்டு நாட்கள் வரை திருமணத்தை தள்ளி போட வேண்டும். அதற்கு பிறகு குரு புத்தி ஆரம்பிக்கும். குரு புத்தி காலம் இரண்டு வருடம் நான்கு மாதம் இருபத்தி நாலு நாள் வரை. இன்பமும் ஆரியரால் செல்வமும் அரசாங்கத்தால் நன்மையும் நினைத்த காரியம் கை கூடுதலும் நடக்கும். திருமணமும் கைகூடும். இப்பொழுது குரு பகவான் பெண்ணின் ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலோ, குரு சனி இணைந்திருந்தாலோ, அல்லது சமசப்தம பார்வை பெற்றாலோ உங்கள் பெண்ணுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி பரிகாரம் செய்த பின்பு குரு புக்தியிலே திருமணத்தை செய்யுங்கள். சிறப்பாக இருக்கும் ராகு தசை சனி புத்தி காலங்கள் திருமணம் செய்யாது. இந்த புத்தியிலே நீங்கள் செய்யும் திருமணம் சிறப்பாக அமையாது. ஏதாவது ஒரு குறை வந்து கொண்டே இருக்கும். அதற்கு அடுத்து வரும் புதன் புத்தியிலே திருமணம் செய்யலாம். புதன் புத்தியில் செய்யும் திருமணம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் மகளின் ஜாதகத்திலே புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வெள்ளை துணியிலே முடிந்து மகன் மருமகள் இருவர் தலையணியிலும் வைத்து தைத்து சீர் கொடுக்கும் பொழுது தந்து விடுங்கள். புதன் புத்தியிலே நிலையான பொருள் வந்து சேரும். நினைத்த காரியமெல்லாம் கைகூடும்.
அதிசயத்தக்க வகையிலே ஆண் வாரிசும் உருவாகும். தம்பதியர் சுமூக வாழ்வு வாழ்வார். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார். அதன் பிறகு கேது புத்தியிலே அதிக கெடுதல் வரும். அதாவது ராகு தசையிலே கேது புத்தி வரக்கூடாது. ராகுவுக்கும் கேதுவுக்கும் ஆகாது. எனவே ராகு தசையில் பிறந்தவர் கேது தசையில் பிறந்தவர்களோடு இணைத்து விடாதீர்கள். பொருத்தம் இருந்தாலும் பிரிந்து விடுவார். அடுத்து வரும் சுக்கிர புத்தியிலே திருமணத்தை செய்யலாம். சுய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் உள்ளதா என்று பார்த்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஜாதகம் உள்ளவர்கள் திருமணத்திற்கு முன்பு பெருமாளை வணங்கி அர்ச்சனை செய்து பின்பு திருமண பேச்சை பேச வேண்டும். என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்தவர்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்த பொழுது ராகு தசையில் திருமணமான பெண்கள் ஜாதகம் குளறுபடியாகவே இருந்தது. திருமண முறிவுகள், பிரிந்து வாழ்தல் போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்தன. எனவே முழுமையான ஆராய்ச்சிக்கு பின்பு அனுபவ பரிகாரங்களாய் அந்த விவரங்கள் கீழே தரப்பட இருக்கிறது. மேலே உள்ள மக்களுக்கு ராகு தசை நடக்கும் பொழுது திருமணம் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டால் இந்த எளிய பரிகாரத்தை செய்ய வேண்டும். முதலாவது பரிகாரம், புதுக்கோட்டை மாவட்டம் நமன சமுத்திரத்திற்கு அருகில் பேரையூர் கிராமம் உள்ளது. அங்கு நாகநாத சுவாமி உள்ளது. அந்த ராகு காலத்தில் பூஜை நடக்கும். ஒரு முறை அங்கு சென்று ராகு காலத்தில் பூஜை செய்து வாருங்கள், திருமணம் சிறப்பாக நடக்கும். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் செல்ல முடியாதவர்கள் உங்கள் பகுதியிலே உள்ள விநாயகர் கோயிலுக்கு மூன்று சனிக்கிழமைகள் ராகு காலத்தில் ஒரு குடம் தண்ணீர் எடுத்து விநாயகர் மற்றும் அக்கோயிலில் உள்ள ராகு கேதுகளுக்கு ஊற்றி கற்பூரம் ஏற்றி வணங்கி வாருங்கள், திருமணம் சிறப்பாகும். நாளைய தினத்திலே நாம் எடுத்துக்கொள்ள போகின்ற ஒரு தலைப்பு பாதகாதிபதியின் நிலையும் அதற்கு பொருத்தமான பரிகாரம். இதை நாளைய தினம் பரிகார பகுதியிலே நாம் பார்க்கலாம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்கள், அதை கற்றுக்கொள்கின்ற ஒரு பாகம். ஜோதிடத்தை இந்த பகுதியிலே இலவசமாக கற்று மற்றவர்களுக்கு வழிகாட்டி உங்களுக்கும் உங்கள் ஜாதகத்தை பற்றி அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள இந்த ரகசிய குறிப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். இப்பொழுது நான்காவது பாவம் என்று அழைக்கப்படுகின்ற மாத்தூர் ஸ்தானம், சுகஸ்தானம், வாகனஸ்தானம் மற்றும் அடிப்படை கல்விஸ்தானம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே இருக்கின்ற கிரக இணைவுகளுக்கு ஏற்ப நாம் அதனுடைய பலாபலன்களை இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி ஏழிலே அமர்ந்திருந்தார். மனைவியின் உடல் நல குறைவால் உங்களுடைய சொத்து அழிந்து விடும். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி ஒன்பதிலே இருந்தார். தன் தந்தையால் தன் சொத்தை ஜாதகர் அழித்து விடுவார். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி பத்திலே அமர்ந்திருந்தார். தான் செய்யும் தொழிலின் மூலம் கடன் ஏற்பட்டு அதன் மூலம் சொத்தை இழந்து விடுவீர்கள். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி பதினொன்னில் அமர்ந்திருந்தார். மூத்த சகோதரர் அல்லது இரண்டாம் மனைவியின் மூலம் சொத்தை இழந்து விடுவீர்கள். நான்காம் அதிபர் ஆறாம் அதிபரும் கூடி பன்னிரெண்டில் அமர்ந்திருந்தார். நோய், கடன், எதிரி மூலம் சொத்தை விரயம் செய்வீர். நான்காம் அதிபர் ஏழிலே இருக்க ஜாதகர் மூலம் உங்களுடைய மனைவி சொத்துக்கு போகும், மனைவியுடைய சொத்து சேரும். ஏழாம் அதிபர் நான்கிலே இருக்க மனைவியின் மூலம் ஜாதகருக்கு சொத்து சேரும். நான்காம் அதிபர் ஒன்பதிலே இருந்தால் ஜாதகர் உங்கள் தந்தைக்கு சொத்தை சேர்ப்பார். நான்காம் அதிபர் பத்திலே இருந்தால் ஜாதகர் கடுமையாக உழைத்து தன்னுடைய தொழிலுக்காக சொத்தை சேர்ப்பார். பத்தாம் அதிபர் நான்கிலே இருந்தால் தொழில் நிறைய லாபம் கிடைக்கும், அதன் மூலம் சொத்து சேர்க்கின்ற வாய்ப்பும் கிடைக்கும். நான்காம் அதிபர் பதினொன்னில் இருக்க ஜாதகர் நிறைய வீடுகள் கிடைக்கும், அதன் மூலம் வருமானம் அதிகரிக்கும். பதினோராம் அதிபர் நான்கிலே இருக்க மூத்த சகோதரர் அல்லது இளைய மனைவியின் மூலம் சொத்து சேரும். நான்காம் அதிபர் பன்னிரெண்டில் இருக்க பன்னிரெண்டாம் அதிபர் நான்கில் இருக்க உங்களுடைய சொத்து விரயமாகும். நாளைய தினம் வாகனம் அமைப்புகள் எப்படியெல்லாம் உருவாகும் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் கன்னியா ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கின்றார். நவ கிரகங்களின் தளபதியாய் விளங்குகின்ற செவ்வாய் பகவான் இந்த பெயர்ச்சியின் மூலம் பணக்கட்டை அல்லு அல்ல போகும் மூன்று ராசிக்காரர்கள். நவ கிரகங்களின் தளபதியாய் செவ்வாய் பகவான் விளங்கி வருகிறார். செவ்வாய் பகவான் தன்னம்பிக்கை, வீரம், விடாமுயற்சி, வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். இந்த நிலையிலே செவ்வாய் ஜூலை இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஏழு ரெண்டு மணிக்கு கன்னியா ராசியிலே சஞ்சாரம் செய்ய போகிறார்.
செவ்வாய் பகவானின் கன்னிராசி பயணம் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. முதலிலே mesham. தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையிலே முன்னேற்றம் தரும். அவர்களின் துறையிலே பெரிய வெற்றிகளை பெறப்போகிறார். வேலையிலே பல புதிய வாய்ப்புகள் தேடி வரலாம். மேலும் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கலாம். வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களில் பெரும் வருமானம் ஈட்டலாம். போட்டியாளர்கள் இப்பொழுது வீழ்த்தலாம். நிதி நிலைமையை நீண்ட காலத்திற்கு நிலையானதாக இருக்கும். அவர்களுடைய வருமானத்தில் அபரிதமான முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது சிம்ம ராசி. கன்னியா ராசியின் செவ்வாயின் சஞ்சாரம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருமானம் மற்றும் லாபத்தை உருவாக்கும். இது நிதி நிலையிலே நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படும். வேலையிலே சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். மற்றவர்களும் சிக்கியுள்ள பணத்தை மீட்கலாம். வியாபாரிகள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் எதிர்பாராத லாபத்தை அடையலாம். வேண்டிய வேலை தொடர்பாக வெளிநாடு பயணம் செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இது வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சாதகமான நேரம். பழைய முதலீட்டுகளில் லாபம் ஈட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறலாம். ஆரோக்கியம் உறுதுணையாய் இருக்கும். மூன்றாவது ராசி viruchagam. சிறப்பான பலன்களை அளிக்கப் போகிறது. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் இது வாழ்க்கையின் நிலையான வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். இது சுயமரியாதையை உயர்த்தும் மற்றும் பிரச்சனைகள் இன்றி வேலையை முடிக்க உதவும். மன அழுத்தத்திலிருந்து நிவாரணம் பெறலாம். திருமண வாழ்க்கையில் நிம்மதி நிறைந்திருக்கும். மேலும் அவர்களுடைய துணையுடன் தரமான நேரத்தை செலவிடலாம். வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதல் பலாபலன்களை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகும் இந்த பகுதியிலே நாம் காண இருக்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக அதனுடைய பலாபலன்களை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள், கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் நவீன நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார். தொட்டது துலங்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடுநாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் நவீன யுக்தியை கையாள்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். தொட்டது துலங்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு பெருகும். சிந்தனை திறன் பெருகும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு பெருகும். சிந்தனை திறன் பெறுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே மதிக்கப்படுவார்.
அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வார். நினைத்த காரியம் நிறைவேறுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளை பிள்ளைகளால் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் மதிக்கப்படுவார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தொட்டது துலங்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் உண்மையானவர்கள் யார் என்று கண்டறிவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரனமை. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றவங்க உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவர். மகளுக்கு நல்ல வரனமை. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்கள் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார்கள்.
உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும் சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும் சிறப்பான நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் இதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். நட்பு வட்டம் விரியும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் புதிய சிக்கல்கள் தீரும். புதுமை படைக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நட்பு வட்டம் விரியும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சிக்கல்கள் தீரும். புதுமை படைக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுவோரை நம்ப வேண்டாம். நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நயமாக பேசுவதை நம்ப வேண்டாம். நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் விரயம் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இரு. நன்றி, வணக்கம்.